கோவையில் 58ஆம் ஆண்டு பிஎஸ்ஜி கோப்பை ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் ஆகஸ்ட் 9 முதல் 13 வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. கடந்த 57 ஆண்டுகளாக பிஎஸ்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு 58-வது கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் 9-ஆம் தேதி முதல் 13-ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறுகின்றது. இதுகுறித்து பிஎஸ்ஜி கல்வி நிறுவனங்கள் நிர்வாக அறங்காவலர் L. Gopal Krishnan, PSG sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் பிஎஸ்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் செயலாளர் பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
வணக்கம். பிஎஸ்ஜி ட்ராஃபியினுடைய பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் வந்து 58th edition 9th அன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். வழக்கம் போல் இதில் வந்து 8 டீம் ஆல் இண்டியா லெவலில் கலந்துக்கிறாங்க. அதில் ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் நாங்கள் டோர்னமெண்ட் போன மாதம் நடத்துனதுலேருந்து ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் வர்றாங்க. பிஎஸ்ஜியினுடைய நோக்கமே வந்து யங் பிளேயர்ஸை என்கரேஜ் பண்ணி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், இந்த டோர்னமெண்ட் மூலமாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி இந்தியன் டீமில் ஜாயின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்தணுங்கிறத எய்மில் தான் நடத்திகிட்ருக்குறோம். 58வது டோர்னமெண்ட் நடத்துகிறோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த விதத்தில் இந்த கோயம்புத்தூர் ரீஜனுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டினுடைய பிளேயர்ஸ் எல்லாத்தையும் விளையாட வச்சோம். அதுலேருந்து ஒரு டீமை செலக்ட் பண்ணி தான் ஸ்டேட் லெவல்லேருந்து இந்த 8வது டீமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. திரு பழனிசாமி அவர்.